அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்விற்கு நாம் கடமையாற்றக்கூடிய ஒன்றாக தொழுகை மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கின்றது. இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய நமக்கு தனிப்பட்ட முறையில் தனியாக ஒரு மனிதன் தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது 27 மடங்கு நன்மை கிடைப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ருக்கு சஜ்தா செய்யக்கூடிய நேரத்திலே நமக்கு மற்றொரு நன்மைகளும், ஸலவாத் சொல்லக்கூடிய நேரத்திலே சில நன்மைகளும், இறுதி அத்தஹியாத் ஓதக்கூடிய நேரத்திலே இறுதியாக நாம் கேட்கக்கூடிய துவா கபுலாகும் என்றும், அதை போல சஜ்தாவிலே நாம் கேட்கும் துவா கபுலாகும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழுகையிலே ஏராளமான நன்மைகள் இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு நேரம் குறிப்பிட்டபடி தொழுகை நாம் தொழுதுவிட்டால் அதற்கான நன்மை, தொழுதுவிட்ட நன்மை, ஒவ்வொரு அசைவிற்கும் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நன்மைகளை சொன்னார்கள். அதிலே குறிப்பாக இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய நேரத்தில் நாம் இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய நேரத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரிலே 780வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் இமாம் ஹைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று அல்ஹம்து சூரா ஓதி முடிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஆமீன் கூறினால், அவ்வாறு சொல்லக்கூடிய நேரத்திலே வானவர்களும் ஆமீன் கூறுவார்கள். நீங்களும் சொல்லக்கூடிய ஆமீனும் வானவர்கள் சொல்லக்கூடிய ஆமீனும் ஒன்றோடு ஒன்று ஒத்து அமைந்து விட்டால் உங்களுடைய பாவங்கள், முன் பாவங்கள் அழிக்கப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.